வணக்கம் மக்களே, பாருங்க பால்சத்தில் என்ன என்ன கலரெல்லாம் இருக்குது பற்றியலா. எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி வெள்ளை கலர், பர்பிள் கலர், வாடாமல்லி கலர், சிகப்பு கலர் அதெல்லாம் நின்று இப்போ வந்து இது ஒரு கலர். இது என்ன கலர்னே எனக்கு சொல்ல தெரியல. இது ஒரு கலர் தானாக வந்திருக்கு பார்த்துருங்க. இது வந்து வாடாமல்லி கலர். இது இன்றைய அழகிகளாட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டெய்ஸி, வாடாமல்லி. வாடாமல்லி பாருங்க, மெக்சிகோ. இது சைனீஸ் வெல்வெட். இது பாருங்க செம்பருத்தி. இன்னைக்கு 3 பூ. இன்னும் வேலைக்கிழமையாட்டு இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, 3 பூ விரிஞ்சிருக்கு. நாளைக்கும் 1, 2, இது ஒன்று, 3, 3 பூ நாளைக்கும் விரியம் பார்த்துருங்க. இன்றைக்கி வேலைக்கிழமையாட்டு 3 செம்பருத்தி விரிஞ்சிருக்கு பாருங்க. டேபிள் ரோஸ் பார்த்தீங்களா? டேபிள் ரோஸு மெக்சிகோ. இங்கே 2, இங்கே 1, இங்கே 2. இந்த பாருங்க, இதில் வந்து வெள்ளை கலரில் ஒன்று வந்திருக்கு. நாங்கள் விரியதுக்கு முன்னால் வந்துட்டோம், மாடிக்கு வந்துட்டேன். அதனால தான் பாருங்கள், இதில் மஞ்சள் கலரில் டேபிள் ரோஸு. இதில் என்ன, இது என்ன கொஞ்சம் டவுன் ஆகி கிடக்கு. அந்த சீசனுக்கு தான் பூக்குமா என்னன்னு தெரியல, கொஞ்சம் டவுன் ஆகி இருக்குது பாருங்கள். தொட்டால் வாடியில் இன்றைக்கி 2 பூ விரிஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? 2 பூ விரிஞ்சிருக்கு. இதுலேயும் ஒன்று விரிஞ்சிருக்கு. மெக்சிகோ, இதுவும் மெக்சிகோ. நேற்றைக்கு பறிச்சிட்டு அதில் மறந்து நின்ன மொட்டுக்கள் விரிஞ்சிருக்கு. இது ஒன்று வாடாமல்லி. இங்கே பாருங்கள், திரும்புகிற பக்கமெல்லாம் மெக்சிகோ கண்ணு. நேற்றைக்கு நிறைய ஒடிச்சு தள்ளனம் பார்த்துடுங்க. இது மஞ்சள் கலர், இது வாடாமல்லி கலர், கோழி கொண்ட அழகி பார்த்தீங்களா? கோழி கொண்ட அழகி. இங்கேயும் வாடாமல்லி கலர், மஞ்சள் அழகி பார்த்தீங்களா? நிறைய நிற்க பார்த்தீங்களா? டெய்லி டெய்லி இப்போ நிறைய பூக்கள் பூக்குது மஞ்சள் அழகியில் பாருங்க. இது சுகருக்குள்ள பூ. இங்கே பாருங்க, இது ஒரு கலர் தெட்டி மயில் மாணிக்கம். எவ்வளோ பூ பக்கம் பார்த்தீங்களா? எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு எண்ணெயில் எப்படி இவங்களை எல்லாம் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து தான் நம்ம வாழ்க்கையே ஓட்ட வேண்டியது இருக்குது. என்ன மனசுக்கு கஷ்டம், கவலை, வாழ்க்கையே ஒரு போராட்டங்க. போராடி தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டியது இருக்குது, வாழ்ந்து ஜெயிக்க வேண்டியது இருக்குது. அதனால் வாழ்க்கையை எந்த அளவுக்கு வாழ்ந்துட முடியாது. இந்த பூக்களை எல்லாம் பார்த்து, மாடியில் வந்து இந்த பூக்களை எல்லாம் பார்த்து ரசித்து, வீட்டில் வளர்க்குற பூனைகள், நாய்கள், இதுகளை எல்லாம் பார்த்து தான் மனசு ஆறுதல் அடைய வேண்டியது இருக்குது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய அழகிகளாட்டு இவ்வளோ இதுதாங்க. வணக்கம்.